ஸ்டாலின் எப்போது வந்து தன்னைத்தானே தாக்கிக் கொள்வதில் மிகச் சிறப்பான ஆள். 2004லேருந்து 14 வரலும் காங்கிரசினுடைய கூட்டணியில மத்தியில 10 வருஷம் ஆண்டாங்க. 10 வருஷம் ஆண்டப்ப இவங்க எவ்வளவு நிதியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. 32 அமைச்சர்ல 16 பேர் ஊழல்வாதி. கண்ணாபின்னான்னு இந்து மதத்தை பத்தி பேசி டெய்லி ஒருத்தர் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நான் இப்ப இந்த மாதிரியான ஒரு யூடியூப்ல வந்து உங்களை டிஸ்மிஸ் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டா உடனே பொங்கி எழுந்துருவாங்க உடன்பிறப்பெல்லாம். நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கேள்வி கேட்கல. நான் திரும்ப அவனுடைய கட்சியில இருக்கிற கூட்டணி அந்த கட்சிக்காரன் உண்மை தொண்டன ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அவங்களோடு உறவாடி கொண்டிருக்கிற நீங்க அவங்களுக்கு சொல்லுவதற்கு செய்வதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை, உங்களால் முடியவில்லை. அதை கவனிங்க. கோடிக்கணக்கான ரூபாய் பிரைவேட் செக்டார்ல கொடுத்துட்டு இவங்க வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரைவேட் செக்டார் யாரு? திமுக அமைச்சர்களுக்கு சொந்தக்காரன். நீட்டு வந்த போது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிச்ச போது கூட்டணியில இருந்து பார்த்துக்கிட்டு அல்வா சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நீங்க அதை மாதிரி modi யால செய்ய முடியாது. மதுரையில வந்து அவர் வந்து திமுகவால தாக்கப்பட்டு அவருடைய தலையில இருந்து விழுந்த ரத்தம் கீழே விழுந்தோடனே அதுக்கு உங்க அப்பா கொடுத்த வசனம் இருக்கு, அந்த மாதிரி பேச முடியாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். முதல்ல வந்து என்னுடைய பாராட்டு உனக்கு.
நன்றி ஜி.
வடை சாப்பிட்டு வடை சாப்பிட்டு மிக்சர் சாப்பிட்டு மிக்சர் சாப்பிட்டு எடை ஏறி இருப்பேன்னு நினைக்கிறேன். அழகாக ஒத்த ஒத்த லைன்ல ஒரு நிமிஷத்துக்குள்ளர தமிழ்நாட்டின் ஊழலை அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டுகிற நாரதர் மீடியாவுக்கும் குறிப்பாக விஜய்க்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
ரொம்ப நன்றி ஜி. தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார், இந்தியாவிலேயே அதிக வருமானம் ஈட்டி தரக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. ஆனா மத்திய அரசாங்கம் உரிய நிதி பங்கை வழங்குவதில்லை, குறுகிய அரசியல் மனப்பான்மையோடு செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன ஜி?
மாநில முதல்வர் ஸ்டாலினுக்கு அரசாங்கத்தினுடைய இணையதளம் பொது இணையதளம்லாம் இருக்கிறது தெரியவே தெரியாதுன்னு நினைக்கிறேன். எந்த வெப்சைட்ல போய் தேடினாலும் மத்திய அரசு எவ்வளவு காசு கொடுத்துருக்கு, மாநில அரசுக்கு வந்து சேர வேண்டிய தொகை என்னங்கிறது வெட்ட வெளிச்சமா வருது. அமைச்சர் நிர்மலா சீதாராமன்லேருந்து எங்களுடைய மாநிலத்தினுடைய பேச்சாளர் வரை அத்தனை பேரும் எவ்வளவு கொடுத்தோம், என்னைக்கு கொடுத்தோம், நீங்க சொல்ற குற்றச்சாட்டெல்லாம் பொய்ன்னு சொல்லி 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 ஓஞ்சு போயிட்டோம். ஆனாலும் விடாம சொல்றாங்க. காரணம் இவங்களுக்கு வேற பாயிண்டே இல்லை. நான் மக்களுக்கு புரியுற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன். 2004லேருந்து 14 வரலும் காங்கிரசினுடைய கூட்டணியில மத்தியில 10 வருஷம் ஆண்டாங்க. 10 வருஷம் ஆண்டப்ப இவங்க எவ்வளவு நிதியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அதுல கூட 11லேருந்து 16 அதிமுக ஆட்சி, இவங்களுக்கு அது அவசியம் இல்லை, எப்போதுமே அதுதான் பண்ணுவாங்க. தமிழ்நாடு கவலை இல்லை, இவங்க கவலை தான் இவங்களுக்கு. ஆனா 4ல இருந்து 9 வரலும் இவங்க இருந்த ஆட்சியில இருந்த காலகட்டத்துக்கு என்ன கொண்டாந்தாங்க?
பதில் சொல்ல முடியுமா? நாங்க பதில் சொல்லியிருக்கோம். 2004லேருந்து 2014 வரையிலும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு மத்திய அரசாங்க நிதி ஒதுக்கிச்சோ அதை விட 3 மடங்கு இந்த 10 ஆண்டுகளில் ஒதுக்கி இருக்கிறோம், கொடுத்திருக்கிறோம். இதை அவங்க கவுண்டர் பண்ண சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அதனால இது வந்து கேட்பதற்கு கேள்வி இல்லாததால் டீக்கடை பெஞ்சில் உட்கார்ந்து உணரக்கூடிய கேள்வியாக தான் நினைக்கிறேன். இதுக்கு மேல இதுக்கு பதில் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
முதல்வர் கூடுதலா என்ன சொல்றாருன்னா, பல நெருக்கடிகளை மீறி தமிழ்நாட்டை உயர்த்தி வருகிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். எந்த மாதிரியான நெருக்கடிகளை இவர் வந்து கடந்து இந்த ஆட்சியை தமிழகத்தை உயர்த்தி வருவதாக நீங்க பாக்குறீங்க?
உண்மையிலேயே பாஜக வந்து மிகப்பெரிய பாஜக நெருக்கடி கொடுக்கல, அவருக்கு எக்கச்சக்க நெருக்கடி. 32 அமைச்சர்ல 16 பேர் ஊழல்வாதி, கண்ணாபின்னான்னு இந்து மதத்தை பத்தி பேசி டெய்லி ஒருத்தர் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நெருக்கடிகள். அதே மாதிரி வீட்டில் போய் ஐ பெரியசாமியிலேருந்து அத்தனை பேருடைய வீட்டில் போய் தேடினோம்னா டன்னு டன்னா டன்னு டன்னா மூட்டை மூட்டா பணம் இருக்கு, கணக்கில் வராது. அதுல இடி போய் கேட்டதுன்னா, செந்தில் பாலாஜிலாம் போய் கேட்டோம்னா அவங்கெல்லாம் மாற்றக்கூடிய லெவலில் இருக்காங்க. அந்த நெருக்கடி. வேற என்ன நெருக்கடி கொடுத்தோம் நாங்க? நீங்க வந்து பொட்டி பொட்டியா வீட்டுல பணத்தை வச்சிருந்தீங்கன்னா நெருக்கடி தானே உங்களுக்கு. அந்த மாதிரியான நெருக்கடி அவங்க கட்சிக்குள்ளதான் அமைச்சர் முதல்வருக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. பாஜக நெருக்கடி கொடுக்கவில்லை. ஒருவேளை பாஜக நெருக்கடி கொடுத்திருந்தா இந்த ஆட்சி இன்னி வரை இருந்திருக்காது. அதுக்கு இவங்க அப்பா ஆண்ட இந்திரா காந்தி ஆட்சியில 1976 ஜனவரி 30 இவங்க டிஸ்மிஸ் பண்ணப்பட்டாங்கல்ல, அவங்க கொடுத்த நெருக்கடி. மறுபடியும் சந்திரசேகரால டிஸ்மிஸ் பண்ணப்பட்டாங்க, அவங்க கொடுத்த நெருக்கடி. நான் இப்ப இந்த மாதிரியான ஒரு யூடியூப்ல வந்து உங்களை டிஸ்மிஸ் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டா உடனே பொங்கி எழுந்துருவாங்க உடன்பிறப்பெல்லாம். ஆனா இதே இடியும் இதே இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு எகெயின்ஸ்டா நடைபெறுகின்ற இந்த ஆட்சியையும் பாஜக சட்டப்பிரகாரம் எதிர்கொள்வதற்காக, மக்களுடைய வாக்குகளை மூலமாக மாற்றுவதற்காக, அதுக்காக தான் முயற்சி பண்ணதே தவிர இவங்களை நாங்க வந்து நெருக்கடி கொடுக்கல. தூக்கணும்னா என்னைக்கோ தூக்கியிருப்போம். அவ்வளவு தூரம் ஓட்ட ஓட சொல்லிட்டு இருக்காங்க.
பாஜகவால் அதிமுகவிற்கு ஆபத்துன்னு நாங்க சொன்ன போது விழுந்து புரண்டவர்கள்லாம் இப்போ விஜய் சொல்லும் போது அமைதியாக இருப்பதற்கான காரணம் என்ன? அதிமுகவின் வாக்கு சிதறாமல் இருக்க பாஜக கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி விசிக தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆடு நனையுதேன்னு ஓனாய் கவலைப்பட்டுச்சான். அதிமுக பத்தி உங்களுக்கு உங்க கட்சியை கவனிங்க. உங்க கட்சியில தூய்மை பணியாளர்கள் வந்து இவ்வளவு நாளா போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்கள போய் கடைசி நாள்ல ஒப்புக்காக அவங்க மரணம் அடைஞ்சோடனே போய் துண்டு போத்துறதுக்கு மாலை போடுறதுக்கு போனீங்களே தவிர அவங்க கூட்டணியில இருக்கீங்கல்ல. நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கேள்வி கேட்கல. நான் திரும்ப அவனுடைய கட்சியில இருக்கிற கூட்டணி அந்த கட்சிக்காரன் உண்மை தொண்டன ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க தாழ்த்தப்பட்ட சகோதரர்களுக்கு, குறிப்பாக தூய்மை பணியாளர்களுக்கு உதவி செய்வதற்கான அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான அப்படியே கோல்டன் சான்ஸ். ஆட்சியில இருக்கீங்க, உங்களோட உடன்பிறவா சகோதரன் சொல்லி உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டு உட்கார்ந்து வைக்கிற ஸ்டாலினுடைய ஆட்சியில இருக்கீங்க. ஒரு வார்த்தை சொன்னா நடக்காதா? தலைமைச் செயலகத்துல முதல் ரூம்ல உங்களை விடுறாங்களோ இல்லையோன்னு அதுவே எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய ஆட்சியும் அதிகாரியும் வைத்து அதுல பங்கு கொண்டு இருந்து அவங்களோடு உறவாடி கொண்டிருக்கிற நீங்க அவங்களுக்கு சொல்லுவதற்கு செய்வதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை, உங்களால் முடியவில்லை. அதை கவனிங்க. அதிமுகவோட பாஜக கூட்டணி இருக்கா, பாஜகவோட அதிமுக கூட்டணி இருக்கா? நாங்க கேட்கிறோமா ஏன் நீங்க திமுக கூட்டணியில இருக்குன்னு கேட்கிறோமா? நீங்க இருக்கீங்க, தொடர்ந்து இருந்தா வந்து சேர வேண்டியது வந்து சேரும். வெளியில பிச்சுட்டு போனீங்கன்னா இந்த தீபாவளி காசு கொடுக்கறது மாதிரி கிடைக்காம போயிடும் அப்படின்னு இருக்கீங்க. நாங்க கேட்கலையே. ஒட்டும் இல்லை உரம் இல்லை, தனியா மது ஒழிப்புக்கு மாநாடு போட்டு மது விற்கிறவனுடைய கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் நாங்க கேட்கலையே? அதனால எங்களுக்குள்ள நல்ல புரிதல் இருக்கு, நாங்க இருந்துட்டு போறோம். நீங்க அதை பத்தி அழுந்து புரள வேண்டாம். நாங்களே புரளல, நீங்க ஏன் அழுது புரள்றீங்க? அழுது புரளம்னு சொன்னோம்னா ஸ்டாலினோட அழுது புரண்டு தூய்மை பணியாளர்களுக்கு வாங்கி தர வேண்டிய எல்லா விஷயத்தையும் வாங்கி தாங்க. எல்லா ஊர்லயும் போராட்டம் நடக்குது, ஊர் ஊரா போராட்டம் நடக்குது. கோடிக்கணக்கான ரூபாய் பிரைவேட் செக்டார்ல கொடுத்துட்டு இவங்க வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரைவேட் செக்டார் யாரு? திமுக அமைச்சர்களுக்கு சொந்தக்காரன். அதை முதல்ல நிவர்த்தி செஞ்சு அழுது புரண்டு கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு நீங்கள் வந்து முதல்ல நிவாரணம் தேடிட்டு அப்புறம் bjp காரன் கூட்டணியில இருக்கானா இல்லையான்னு சொல்றத அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நாங்க கூட்டணியில இருக்கோமா, எங்க கூட்டணி சரியா இல்லை இருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்க அழுது பொருளை வேண்டாம். சரியா புரியுதா?
தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து பேசியிருக்கிறார். பிரதமர் நரேந்திர modi அவர்கள் செய்ய முடியாததை நான் செய்ததால் எதிர்கட்சியினருக்கு வைத்தெரிச்சல் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். பிரதமர் செய்ய முடியாததை தமிழக முதல்வர் என்ன செய்து சாதனை செய்திருக்கிறார் அப்படின்றத நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? என்ன செஞ்சிருக்கிறார்?
உண்மை. ஸ்டாலின் எப்போது வந்து தன்னைத்தானே தாக்கிக் கொள்வதில் மிகச் சிறப்பான ஆளு. நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு வருவேன், அவருக்கு எழுதி கொடுக்குற ஆளுக்கு இவருக்கு ஏதோ வாக்கியா சண்டை இருக்கு போல இருக்கு, அதனால இவருக்கு தப்பு தப்பா எழுதி வச்சு இவர் சிக்க வைக்கிறாருங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது முதல்ல முதலமைச்சராக அவங்க அப்பா இருக்கும்போது படுத்து தூங்கிக்கிட்டே கச்சத்தீவை வந்து தாரகாத்தாங்க. ஒரு 5 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம் மத்திய அரசாங்கத்தில் ஆட்சியில 10 ஆண்டு காலம் ஒரு பிரமிக்கத்தக்க கால பீரியட் இது. 10 years very bigger period, very bigger time. அந்த 10 ஆண்டு காலத்தை பயன்படுத்தி கச்சத்தீவை மத்திய என்ன கேட்டா நாம வந்து திமுக காரர்கள் அப்போது என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு கேட்டா நாங்க மாநில அரசு எப்படி செய்ய முடியும்னு கேட்பாங்க. இப்ப அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுறேன். 10 ஆண்டு காலம் கையில கிடைச்சதை வச்சு கச்சத்தீவை அடகு நீங்க வச்சது மாதிரி பிரதமர் வைக்கல.
10 ஆண்டு கால ஆட்சியில இருந்து நீங்க மீட்க முடியாத மாதிரி அவர் ஒண்ணும் செய்யல. இலங்கை தமிழர்களுக்காக ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு அவங்களுக்கு நீலிக்கண்ணீர் வண்டியை வச்சுட்டு போனீங்களே, அதை பிரதமரால செய்ய முடியாது. நீட்டுல ஒரே நாள்ல கையெழுத்து போடுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒப்பாரி வைக்கிறீங்களே, இன்னைக்கு கூட உங்க கட்சியில இருக்கிற சில பேர் பாவம் உங்களை பார்த்து காப்பி அடிச்சு விஜய்க்கு எழுதி கொடுத்தவனு சொல்லியிருக்கான், நீட்டை வந்து நாங்க ஒரு நிமிஷத்துல நீக்குவேன்னு. நீட்டு வந்த போது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிச்ச போது கூட்டணியில இருந்து பார்த்துக்கிட்டு அல்வா சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நீங்க, அதை மாதிரி modi யால செய்ய முடியாது. கல்வி கடன் ரத்துன்னு உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டு பாவம் எல்லா வறுமை கோட்டி இழுக்கிற ஏமாளி மாணவர்கள் வயிற்றுல முதல் பிரதமரால அடிக்க முடியாது. சர்வசிக்ஷா அபியான்னு சொல்லிட்டு பிரதமர் வாஜ்பாய் அவர்களுடைய காலத்துல அத்தனை பள்ளிக்கூடத்துக்கும் கட்டணம் கட்டி கொடுத்து மாணவர்களுக்கு கல்விக்காக பணம் கொடுத்துக்கிட்டு இருந்ததை இன்னைக்கு தமிழ்நாட்டுல 24 வருஷமா கொடுத்துட்டதுக்கு அப்புறம் அதுல 10 வருஷம் 12 வருஷம் நீங்க ஆண்டிருக்கீங்க. இன்னைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு கட்டணம் 1200 பள்ளிக்கூடத்துக்கு கட்டணம் கிடையாது. இன்னைக்கும் வந்து ஆசிரியர்கள் முழுவதும் நிரப்பப்படலை. அந்த காசெல்லாம் வாங்கி என்ன பண்றீங்க தெரியல. அதை பிரதமரால செய்ய முடியாது. அதெல்லாம் மேல சிகரம் வச்ச மாதிரி உன்னை ஒழித்தே தீருவேன், நீ திராவிட இயக்கத்தினுடைய களங்கம், நீ திராவிட இயக்கத்தினுடைய அவமானம் அப்படியெல்லாம் உங்களை தூக்கி எறிஞ்சு ரோட்டுல போகக்கூடிய சரக்கடிச்சவன் பேசுற பேச்செல்லாம் பேசுன வைகோவை இன்னும் பக்கத்துல வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரி எங்களால் வச்சுக்க முடியாது. போன தடவை இந்த தேர்தல் பொதுக்கூட்டத்துல இன்றைய முதல்வர் வந்து அன்னைக்கு இருந்த செந்தில் பாலாஜி ஊழலுடைய ஊற்றுக்கண், அம்மாவுடைய கைத்தடி, காலை எலம்புவர், அதை விட மிக கேவலமாலாம் பேசுறீங்க. அவரை தூக்கி முக்கியமான அமைச்சர் கொடுத்து செஞ்சீங்களே, அந்த மாதிரி modi யால செய்ய முடியாது. 32 மந்திரி 14 பேரை ஊழல் அதிக அமைச்சரா வச்சிருக்கீங்களே, அந்த மாதிரி modi யினுடைய அமைச்சர்கள் யாரும் இல்லை. ஆகவே இந்த மாதிரி சாதனையெல்லாம் modi யால் செய்ய முடியாது. உங்களை டிஸ்மிஸ் செய்த கட்சியோடு இந்திரா காந்தியை கேவலமாக அவருடைய மதுரையில வந்து அவர் வந்து திமுகவால தாக்கப்பட்டு அவருடைய தலையிலிருந்து விழுந்த ரத்தம் கீழே விழுந்தோடனே அதுக்கு உங்க அப்பா கொடுத்த வசனம் இருக்கு, அந்த மாதிரி பேச முடியாது. அதே மாதிரி நீங்க போன தேர்தலில் பேசுனீங்களே, குஜராத்திலே சிஎம் ஆக பொறுப்பேற்ற பிறகு இங்கே அம்மையார் போனார், இவர் அம்மையார் பதவியேற்ற போது முதல்வர் modi வந்தார், அண்ணலும் நோக்கினார் அவரும் நோக்கினார், இந்த மாதிரி கொச்சையான வசனம் பேச முடியாது. இதெல்லாம் modi யினுடைய தகுதியின்மை என்பதை நான் உங்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியாவுடைய நேயர்களுக்கு.